தன்னுடைய மகனை கண்டு பெருமிதம் கொள்கிறார். அப்படி ஒரு கதாபாத்திரமாக நமக்கு கசன் அமைகிறார். அப்படிப்பட்ட அந்த திறமை வாய்ந்த கசனை தான் தேவேந்திரனும் தேர்ந்தெடுக்கிறான். தேவேந்திரன் தேர்ந்தெடுத்து சொல்றான், ஆஹ் கசன் கிட்ட சொல்றான், நீ போயிட்டு சுக்கராச்சாரியரிடம் அந்த சஞ்சீவினி மந்திரத்தை வரமாக பெற்றுக்கொள், அதாவது உபதேசமாக பெற்று வா, அந்த சஞ்சீவினி மந்திரத்தை எப்படியாவது கற்றுக்கொண்டு வா அப்படின்னு சொல்றான். ஏன் தேவேந்திரன் கசனை தேர்ந்தெடுக்க காரணம் என்னன்னா, அந்த தகுதி கசனுக்குத்தான் உண்டு என்று தேவர்கள் தீர்மானிக்கிறார்கள். ஏன் அவ்வாறு தீர்மானிக்கிறார்கள் என்பதை இந்த கதை முடிவுதான் நமக்கு காட்டும். அப்போ இவர்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். கசனும் தன்னுடைய தந்தையிடம் சொல்றார். தந்தை சொல்றார், அதாவது அஹ் பிரகஸ்பதி சொல்றார், நீ சென்று உன்னுடைய காரியம் எதுவோ அதில் மட்டும் சிந்தனைக்குள், அதை நிறைவேற்றிவிட்டு வா அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் செஞ்சு அனுப்புறார். இப்ப தந்தையினுடைய சொல்லை வேத வாக்காக வாங்கிய நம்முடைய கசனும் அங்கிருந்து புறப்பட்டு இங்கே அசுரலோகம் வருகிறார். அசுரலோகத்திலே சுக்கராச்சாரியர் இருக்கிறார். இந்த சுக்கராச்சாரியாருக்கு ஒரு மகள் இருக்கிறார். அந்த மகளின் பெயர் தேவயானி. அப்போ அவளும் பேரழகு படைத்தவள், ஒரு துடுக்கான பெண். அந்த இளம் வயதில் இருக்கக்கூடிய அத்தனை துடுக்கும் அந்த தேவயானை என்கிற நங்கைக்கும் உண்டு. பேரழகி, ஆஹ் ஒரு ஒரு மிடுக்கான ஒரு பெண், அறிவும் அழகும் ஒரு சேர பெற்றவள். அப்படி இவள் இங்கே இருக்கிறாள். இவள் வந்து சுக்கராச்சாரியருடைய மகள். இப்ப இங்கே இருக்கிறாள். இங்கே ஆஹ் கசன் வருகிறான். சுக்கராச்சாரியரிடம் கல்வி பயில கசன் வருகிறான். உங்களிடம் நான் கல்வி பயில வந்திருக்கிறேன், என்னை நீங்கள் சீடனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சுக்கராச்சாரியிடம் கேட்கிறார். சுக்கராச்சாரியாருக்கு கசன் வந்திருக்கக்கூடிய நோக்கம் என்னவென்று தெரியுமோ அல்லது தெரியாதோ, இதை பற்றி நாம் ஆராய தேவையில்லை. ஆனால் சுக்கராச்சாரியாருக்கு அந்த இடத்திலே ஒரு கர்வம் பிறந்தது. என்னவென்றால், ஆஹ் தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய அங்கே பிரகஸ்பதி, பிரகஸ்பதியின் மகன், இப்ப பிரகஸ்பதி கிட்ட இல்லாத ஒரு ஞானத்தையா இவன் நம்மிடம் கேட்க வந்திருப்பான் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு பிறந்தது. அப்போ நம்மை விட பிரகஸ்பதி ஞானத்தில் குறைந்தவராகத்தான் இருக்கக்கூடும் என்ற எண்ணம் அவருக்கும் உதித்திருக்கலாம். இது என்னுடைய அனுமானம் தான். அப்போ அங்கே ஒரு எதிராளியுடைய மகன் தன்னிடம் கல்வி கற்க வந்திருக்கிறான் என்ற ஒரு பெருமிதமும் உண்டு. அதே சமயம் அந்த சீடனை வெகு அன்போடு ஏற்றுக்கொள்கிறார் சுக்கராச்சாரியார். காரணம், கல்வி கற்க வந்த சீடனை ஆஹ் ஒரு ஒரு தன்மையோடு அந்த மாணவனின் ஆர்வ ஆர்வத்தை கண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய குரு அமைவது என்பது ஒரு பெரிய விஷயம். அது அனைவருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம். இங்கே கசனுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்து விட்டது. சுக்கராச்சாரியார் கசனை சீடனாக ஏற்றுக்கொண்டார். அப்போ பல துறைகளிலும் கசன் ஒரு